ஆனால் உண்டு, நான் உண்டு சொல்கிறேன், என்ற உடம்புல இருக்கிற கடைசி உயிர் இருக்கும் வரைக்கும், அதாவது இந்த உயிர் இருக்கும் வரைக்கும் எங்களோட தமிழருக்கு துரோகம் மட்டும் செய்ய மாட்டோம். துரோகத்தால் தான் நாங்கள் செத்துனாங்க. குட் மார்னிங், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. தலைவர் ஒரு காலத்தில் சொல்லியிருந்தார், நான் என்றைக்காவது தமிழில் கோரிக்கையை வந்து விட்டுட்டேன்னு சொன்னால் என்னோட பாதுகாப்பாளரே தன்னை சுடலாம்னு சொல்லி. அது ஒரு முக்கியமான விஷயம் வந்து லைவ்ல வந்து சொல்லணும்னு பார்த்தேன் நான். இந்த ஃபேஸ்புக் லைவ் தான் எங்களோட பிரச்சனை எல்லாத்தையுமே கொண்டு வந்தது வெளியால். இன்றைக்கு டே ஒன் போட்டேன் ஃபேஸ்புக்கில், நீங்கள் பார்த்தா தெரியும். மக்களுக்காக டே ஒன் நான் போட்டுட்டேன். அரசியலுக்கு இறங்கினா டே ஒன். இப்போ நீங்கள் ரெண்டு அதில் ஃபேஸ்புக்கை நான் வந்து ஒரு நாளுமே என்ன சொல்கிறது, ஃபேஸ்புக்கை விட்டு போக மாட்டேன். இது ஈஸி. அது மீடியா மார்க்கெட்டிங்னு சொல்கிறது, மார்க்கெட்டிங் படித்தாக்களுக்கு அது வடிவாக தெரியும். மீடியா மார்க்கெட்டிங் வந்து எந்த தளத்தில் வந்து கூட மக்கள் பிரவேசிக்கிறார்களோ அந்த தளத்தை பாய்க்கணும். அதனால் அது அவையான கொமெண்ட்கள் தாரதலை கொஞ்சம் நிப்பாட்டி கொள்ளுங்கள். இன்றிலிருந்து என்னுடைய அரசியல் பிரவே பிரவேசம் இருக்கும். நான் ஒரு ஒரு நேர்மையான ஒரு ஒரு மக்களுடைய உண்மையான அரசியல்வாதியாக இருப்பேன். பெரும்பாலான மக்கள் என்ன சொல்கிறார்களோ அதை மட்டும் செய்கிற ஒரு அரசியல்வாதியாக இருப்பேன். அரசியலுக்குள் நான் போவேன். கேட்டார்கள் சொந்த கட்சியா தனி கட்சியா இல்லைன்னு சொல்லி, எப்போவுமே நான் என்று சொந்த கட்சியில் நிற்பேன், சொந்த காலில் தான் நிற்பேன். இன்னொரு அரசியல் கட்சிக்குள் போய் அவர்களுடன் சேர்ந்து அவர்களுடைய கொள்கைகளை மாற்றுவது என்னுடைய நோக்கம் இல்லை. அடுத்த முக்கியமான விஷயம், ஒரு கடிதம் அடித்திருக்கிறார்கள். அந்த கடிதம் நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். அதில் என்னென்ன பிழை உள்ளது என்னென்ன என்பதை நான் எனக்கு தெரிந்த ஆங்கிலத்தில் கடிதமாக அடித்து அந்த கடிதத்துடன் இப்போது மினிஸ்ட்ரிக்கு போகின்றேன். அவர்கள் அதை பார்த்துவிட்டு பதில்கள் தந்தால் நான் வைத்தியர் அர்ஜுன திலகரத்ன சார் அவரிடம் எடுத்து கால் பண்ணி கேட்டேன், சார் உங்களை எம்ஓவா அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறார் பனாபிட்டிய சார், நீங்கள் இந்தியிலிருந்து டெம்பரரியாக உங்களோட ஹாஸ்பிட்டல்லையே எம்ஓவா அட்டாச் ஆகிறீங்கன்னு சொல்லி. அப்போது அவர் சார் சிரிச்சு போட்டு சொன்னார், சரி அதை போய் மாற்றிட்டு நீங்கள் கொண்டு வாங்கன்னு சொல்லி. அதில் அதை மாற்றிட்டு நான் அந்த லெட்டர் எனக்கு சரியாக ப்ராப்பரான லெட்டர் நானும் ஒரு டிராஃப்ட் ஒன்று அடிச்சு கொண்டு போகிறேன். ஏன்னா வளமையாக நான் தான் மினிஸ்ட்ரியில் இது சம்பந்தமான, அதாவது வந்து எங்களுடைய வைத்தியசாலை சம்பந்தமான கடிதங்கள் எல்லாம், மற்றது மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான அதுக்குரிய எம்ஏ எஃப்எஸ்எல்ஏ கடிதங்கள் எல்லாம் நான் தான் அடிக்கிறேன். நான் என்னுடைய இந்த கடிதத்தையும் கேட்டிருந்தாலும் நான் வடிவாக அடித்து கொடுத்திருப்பேன். பரவாயில்லை, நான் அதுக்குரிய டிராஃப்டோட போகிறேன். ஒரு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கூட அடிக்க தெரியாத மினிஸ்ட்ரி என்று சொல்லி பேர் எடுக்க வச்சுட்டார்கள். ஆங்கிலத்திலே ஒரு ஒரு கடிதத்தோட, அதாவது you you Doctor Ramanathan Archuna is hereby attached to teaching hospital Peradeniya for temporary period சொல்லி ஒரு ஒரு சின்ன லெட்டரை கூட அடிக்க தெரியாதவர்களுக்கு எனக்கு விளங்கவில்லை. அது பார்ப்போம். நாங்கள் அது சம்பந்தமாக நான் போய் கதைக்கிறேன். அதில் நான் அவர்கள் உள்ள குறைபாடுகளை எழுதியுள்ளேன், அதை நீங்கள் பார்க்கலாம். மற்றது தனிப்பட்ட ரீதியாக என்னை ஒரு மெடிக்கல் ஆஃபீஸராக மாற்றி இருக்கக்கூடிய, அதாவது வந்து கிரேட் இப்போ எங்கள் பட்சில் இருபத்தி மூன்று பேருக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்து போட்டு எனக்கு மட்டும் ஒரு நான் தமிழ் என்றதாலேயோ அல்லது உண்மையை சொல்லிட்டு இருந்தாலேயோ தெரியல. நாங்கள் சந்திப்போம். அரசியலுக்கு வரணும் வரணும்னு கன பேர் கேட்டவ எனக்கு அரசியலுக்கு வர முதல் விருப்பம் இருக்கையில், பட் நேரடி அரசியலில் இறங்குவோம். நாங்கள் ஒரு அரசியல் கட்சி ஒன்றை உருவாக்குவோம். அதுக்கு வந்து படித்தவர்கள், மற்றது நாணயம் மிக்கவர்கள், இள இளைஞர்களை போட்டு வெளிநாட்டில் உள்ள மாதிரியான ஒரு அரசியல் ஒன்றை, உண்மையான அரசியல் ஒன்றை செய்வோம். அரசியல்வாதி என்று சொன்னோன்னே வளமையாக ஒன்று இருக்குது, காகம் கருப்புன்றதுக்காண்டி எல்லா கருப்பானதும் காகம் இல்லை. நாங்கள் அரசியலில் பார்த்துக்கொள்வோம். எனக்கு பத பண உதவி செய்ய விரும்புபவர்கள் என்னோட நேரடியாக தொடர்பு கொண்டு நான் தருகின்ற இது, அதாவது கணக்கிலக்கங்களுக்கு மாத்திரம், வேறொருவர்களிடம் கணம் பணம் சேர்க்க விட வேண்டாம், மாத்திரம் என்னோட நேரடியாக தொடர்பு கொள்ளவும். நான் நேரடியாக தொடர்பு கொண்டு என்னுடைய குரலில் கதைக்காமல் எந்த பண உதவிகளையும் செய்ய வேண்டாம். மற்றும் எனது வழக்கு பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் மற்றது எதிர்காலத்தில் வார அரசியல் இதுகளுக்காண்டி மக்களுடைய குரலாக இருக்கிறபடியால் நீங்கள் உங்களுக்கு உண்மையான ஒரு நல்ல அரசியல்வாதி உங்களுக்கு வேணும். அதாவது உங்களுடைய குரலை கதைக்கிறதுக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இழந்ததிலிருந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் டியூட்டி அவர் வருவார் இவர் வருவார் நாங்கள் பார்த்து பார்த்து அழுகிற அந்த இதுகள் எல்லாத்தையும் மாற்றி நாங்கள் மறுபடியும் எங்களுடைய குரலை வந்து சர்வதேச ரீதியில் கொண்டு போகிறதுக்கு வந்து எனக்கு உதவி செய்யுங்கோ. நான் எப்போவுமே மக்களுண்ட குரலாக தான் இருப்பேன். முஸ்லீம் மக்களாக இருக்கட்டும், தமிழர்களாக இருக்கட்டும், தமிழ் பேசும் இனம், அது நாங்கள் ஒரு தமிழ் பேசும் இனம். என்னதான் இருந்தாலும் நாங்கள் ஒரு கொழும்புல போய் நிற்க ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, தமிழில் கதைக்கும் போது அந்த சந்தோஷம் வந்து உலகத்தில் எங்கேயுமே இல்லை. தமிழுக்கு அழகென்று பெயர். நாங்கள் அழகான ஒரு அரசியலை செய்வோம். நான் பெரும்பாலும் இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாரையும் அரவணைத்து கொண்டு நான் என்னுடைய தனிப்பயணம் போவதாகத்தான் முடிவெடுத்திருக்கிறேன். அதில் அவர் இவர் என்று சொல்லி பிரிப்பதாக இல்லை. அவர்கள் என்னோட சேர்ந்திருந்தால் ஒன்றாக போகலாம், இல்லை என்னை சுடுவதென்றால் தலையில் நேர சுடலாம். Thank you so much. நாங்கள் மீண்டும் இணைவோம். அந்த கடிதத்தோடு நான் திருப்பி இப்போ மினிஸ்ட்ரிக்கு போகிறேன். மினிஸ்டரை போய் கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இந்த கடிதம் நீங்கள் அடித்தது பிழை, அந்த கடிதத்தை நீங்கள் சரியாக அடித்து தாரீங்களா, இல்லாட்டி இந்த கடிதத்தோட போய் அர்ஜுன திலகரத்ன சாரை வந்து எம்ஓ அட்டாச் பண்ணுறதா என்னென்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். அந்த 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 கடிதத்தில் வந்து அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கிறது டாக்டர் அர்ஜுன திலகரத்னதுக்கு. கீழே எழுதியிருக்கிறது, you have been appointed as a temporary attach to teaching hospital Peradeniya என்றால் அதனுடைய மீனிங் அர்ஜுன திலகரத்ன அவர்களை டெம்பரரியாக எம்ஓ வித்யா எம்ஓ அடிப்படையில் செய்கிறாள் என்று. மற்றது என்னுடைய இந்த திருநூறை பார்த்து முஸ்லிம் மக்கள் வந்து இவர்கள் திடீரென்று இன்றுடன் திருநூறுடன் தோன்றினார் என்று சொல்லி எழுதிவிடுகிறார். ஆதலால் அனைத்து தமிழ் பேசும் முஸ்லிம் மக்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் முரகமுத்தல்லாத்தி போரகாத்து. Thank you. என்னுடைய தமிழ் நெஞ்சங்களுக்காக இனிய தமிழ் காலை வணக்கம். நான் ஒரு மதம் சார்ந்தவன் அல்ல, ஒரு இனம் சார்ந்தவன் அல்ல, நான் உங்களுடைய மகன். Thank you so much doctor Ramanathan Archuna.
எல்லோருக்கும் வணக்கம். நான் அஹ், விக்டர் ஸ்டான்லி, அஹ், ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண ஆர்கனைசரும் ரெண்டாயிரத்தி இருபது பாராளுமன்ற வேட்பாளராகிய விக்டர் பேசுகிறேன். அண்மையில் நடந்த அர்ச்சுனா ராமநாதன் வெளிக்கொண்டு வந்த சம்பவத்தை குறித்து நான் கேள்விப்பட்டேன்.
உண்மையாகவே டாக்டர் உண்மையை பேச வேண்டும் என்று சொல்லி அங்கே நடக்கிற ஊழல்களையும் நடக்கிற அநியாயத்தையும் நடக்கிற அக்கிரமங்களையும் அவர் வெளியிலே கொண்டு வந்திருக்கிறார். இதை பொறுக்காத ஒரு சிலர் டாக்டருக்கு விரோதமாக டாக்டருடைய உண்மையான பேச்சை, உண்மையான சம்பவத்தை பொய் என்றும் சொல்லி செயல்பட்டு வருகிறதை நாங்கள் அறிகிறோம். யாழ்ப்பாண தேசத்தில் வாழுகிற மக்களுக்கு நன்மையான ஒரு மருத்துவ வசதியையும் நன்மையான மருத்துவத்தையும் மக்களுக்கு நன்மையை செய்ய வேண்டும் என்று சொல்லி டாக்டர் ராமநாதன் நினைத்தது நல்ல விடயம், நல்ல விஷயம். அதை நாங்கள் பாராட்டுகிறோம். இந்த செய்தியை, இந்த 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 என்னுடைய பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிற தமிழ் மக்களே, யாழ்ப்பாணத்தின் மக்களே, அருமையான டாக்டர் அவர்களே, நானும் வடக்கில் ஒரு மாற்றம் வேண்டும் என்று சொல்லி அந்த தலையங்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபதிலே பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு நின்றேன் சஜித் பிரேமதாசவுடைய கட்சியிலே, ஐக்கிய மக்கள் சக்தியிலே. ஏனென்றால் யாழ்ப்பாணத்தின் மக்களுடைய தேவைகள் அநேகம். கூரை இல்லாத வீடுகளை நான் கண்டிருக்கிறேன், டாய்லெட் இல்லாத கிராமங்களை நான் பார்த்திருக்கிறேன், தண்ணி வசதி இல்லாத, ரோட்டு வசதி இல்லாத, படித்தும் வேலை வாய்ப்பு இல்லாத, நல்ல மருத்துவம் இல்லாத, நல்ல சுற்றாடல்கள் இல்லாத, அருமையான நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் நிறைய கஷ்டப்படுகிறதை நான் என்னுடைய கண்ணால் கண்டேன். என்னுடைய உள்ளத்தில் நான் ஒரு முடிவு, ஒரு தீர்மானம் எடுத்தேன். யாழ்ப்பாணத்தில் அரசியல் ரீதியாக ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் இதுவரையும் பாராளுமன்றத்தில் இருக்கிற அரசியல்வாதிகள், அரசியல் செய்தவர்கள், அரசியல் செய்து கொண்டிருக்கிறவர்கள், அரசியல் உறுப்பினர்கள் இந்த மக்களுக்காக என்ன செய்திருக்கிறார்கள், என்ன செய்ய போகிறார்கள்? மக்களை பொய் சொல்லி, மக்களை வஞ்சித்து, மக்களை ஏமாற்றி, யுத்தத்துக்கு பின்பதாக மக்களுடைய வாக்கை வாங்கி அவர்கள் சொகுசான ஒரு வாழ்க்கை வாழுகிறார்கள் ஒழிய யாழ்ப்பாண மக்களுடைய தேவைகளுக்காக இவர்கள் போராடவும் இல்லை, குரல் கொடுக்கவும் இல்லை, செயல்படவும் இல்லை, அமைதியாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளை யாழ்ப்பாண மக்கள் புறக்கணிக்க வேண்டும். ஏனென்றால் இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளால் நம்முடைய யாழ்ப்பாண மக்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது, இனிமேலும் கிடையாது. இதை நம்முடைய மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால தான் நாங்கள் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் செயல்பட்டோம். மக்கள் அதை, நம்முடைய யாழ்ப்பாண மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அருமையான டாக்டர், நீங்கள் எடுத்த முயற்சி மக்களுக்காக, மக்களுடைய நலன் கருதி, மக்களுடைய நன்மை நன்மைக்காக நீங்கள் செயல்படுகிறீர்கள். ஆனால் சும்மா விட மாட்டார்கள். கொள்ளையர்களும் கள்ளையர்களும் பொய் சொல்லுகிறவர்களும் துன்மார்க்கர்களும் லஞ்சம் ஊழல்ல இருக்கிறவர்களும் மக்களை கொலை செய்கிறவர்களும் இப்படிப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு அரசியலில் இருந்து மக்களுக்கு நன்மை செய்யாமல் தங்களுடைய வயிற்று பிழைப்புக்காக இந்த காரியங்கள் செய்து வருகிறார்கள். ஆகினால் உங்களைப் போல படித்த இளைஞர்கள், உங்களைப் போல படித்த டாக்டரை போல படித்தவர்கள் யாழ்ப்பாண தேசத்தில் முன்வர வேண்டும் என்று நானும் விரும்புகிறேன். நீங்கள் மக்களுக்காக இந்த எடுத்த முயற்சியை தொடர்ந்து செய்யுங்கள். மக்கள் பலனே நமது பலன். மக்களும் உங்களுக்காக நிற்கிறார்கள். விசேஷமாக நான் யாழ்ப்பாண ஆர்கனைசர் ரீதியாக, ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆர்கனைசர் ரீதியாக நான் உங்களோடு நிற்கிறேன். எதுக்கும் நாங்கள் உங்களோட ஃபேஸ் பண்ணுவோம். Don't worry doctor, நாங்கள் ஃபேஸ் பண்ணுவோம் உங்களுக்காக. சட்ட ரீதியாக, இப்படிப்பட்ட ரீதியாக நாங்கள் ஃபேஸ் பண்ணோம். ஏன்னா நீங்கள் களவெடுக்கவில்லை, பொய் சொல்லவில்லை, உண்மையை பேசுகிறீர்கள். உண்மையை டாக்டர் நீங்கள் வெளியில கொண்டு வந்திருக்கிறீங்க, ஊழலை கொண்டு வந்திருக்கிறீங்க, நடக்கிற கூடாத அசம் கூடாத காரியத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறீர்கள். இது ஒரு மிக நல்ல ஒரு காரியம். இன்றைக்கு அநேகர் மக்களை குறித்து சிந்திப்பது கிடையாது, மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்புவது கிடையாது. யுத்தம் முடிந்து எவ்வளவு நாட்களாச்சு, எத்தனை வருடங்களாச்சு யாழ்ப்பாணத்தில், ஏதாவது ஒரு நன்மை இருக்கிறதா? இல்லை. நானும் யாழ்ப்பாணத்தில் எல்லா இடமும் நடந்திருக்கிறேன், போயிருக்கிறேன். அது இருக்கிற அரசியல்வாதிகள் என்ன செய்கிறார்கள் என்ற கேள்வி. இருந்தவர்களும் ஒன்றும் செய்யவில்லை, இருக்கிறவர்களும் ஒன்றும் செய்யவில்லை, இனிமேல் வந்தும் ஒன்று செய்ய மாட்டார்கள். இதை மக்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகினால் அருமையான டாக்டர் ராமச்சந்திரன், don't worry, நீங்க பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. நீங்கள் மக்களுக்காக நன்மை செய்வதற்காக முன் வந்திருக்கிறீங்க. நிச்சயமா கடவுளும் உங்களுக்கு உதவி செய்வார், மக்களும் உங்களுக்கு துணை இருப்பார்கள். உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் தயவு செய்து நீங்க என்ன தொடர்பு கொள்ளும்படி அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அவர் டாக்டருடைய சார்பாக வேறு யார் என்றாலும் பரவாயில்லை, என்னுடைய டெலிஃபோன் நம்பரை நான் கொடுத்திருக்கிறேன். தயவு செய்து நீங்கள் என்ன கண்டாக்ட் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்காக நிற்போம். எந்த உதவியும் நாங்கள் செய்ய ஆயத்தம். நீதியும் உண்மையும் வெல்லும். அதுக்காக நாங்கள் குரல் கொடுக்கலாம், நிற்கணும். மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று யார் நிற்கிறார்களோ அவர்களோடு நாங்கள் நிற்போம். அதில் எந்த சந்தேகமே கிடையாது. நாங்களும் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் நம்முடைய யாழ்ப்பாண மக்கள் சில மாற்று காரியங்களை செய்ய வேண்டும், சில புதிதான அரசியல் தலைவர்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். தொடர்ந்து பழைய அரசியல்வாதிகளை வைத்துக்கொண்டு அவர்கள் சொல்லுகிற எல்லாத்தையும் கேட்டு அந்த பொய்யை நம்பி இன்றைக்கு வரும், நாளைக்கு வரும், நாளைக்கு கிடைக்கும், இப்படி எல்லாம் நம்பி அங்கே எல்லாம் ஒன்றும் எந்த நன்மை இல்லாமல் வாழுகிறார்கள். சரியான கவலை யாழ்ப்பாணத்தை குறித்து நாங்கள் நினைக்கும் பொழுது உண்மையாகவே சரியான கவலைக்குரிய விஷயம்.